ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Rajashree Fashion. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் சூப்பர் சூப்பரான ஃபோமிங் டாலர் செயின் கலெக்ஷன் தாங்க பார்க்க போகிறோம். அண்ட் உங்களுக்கு எது பிடிச்சிருந்தாலும் ப்ரைஸோட ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணிவிட்டு உங்களோட ஆர்டர்ஸை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அண்ட் இங்கே போஸ்ட் பண்ணக்கூடிய கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தாங்க, கேஷ் ஆன் டெலிவரி கிடையாதுங்க. ஃபர்ஸ்ட் டைமாக சேனலை வந்து வாட்ச் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக தெரிஞ்சுக்கலாம். அண்ட் நம்மளோட கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஒன் பை ஒன் பார்க்கலாம். கலெக்ஷன்ஸ் போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் கூடவே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய டெய்லி அப்டேட்ஸ்க்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு உடனுக்குடனே ரிசீவ் ஆகும். ஸோ இப்போ நம்ம போஸ்ட் பண்ணக்கூடிய கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து ஒரு சூப்பரான டிசைன், சூப்பரான குவாலிட்டி, எல்லாமே நியூ டிசைன்ஸில் வருது. ஸோ எல்லா டீட்டெயில்ஸ் வந்து நான் மென்ஷன் பண்ணுறேன். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு புக் பண்ணிக்கோங்க. இதில் வந்து ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்குறது உருவம் இல்லாமல் நல்லா ஒரு ரவுண்ட் ஷேப் பெண்டன்ட். இதில் வந்து ஃபுல் வந்து உங்களுக்கு நல்லா ஒரு டார்க் ப்ளூ கலர் காம்பினேஷன்ஸில் ஸ்டோன் ஒர்க் கொடுத்துருக்காங்க, ஏடி ஸ்டோன்ஸு. செயின் வந்து செயின் வந்து உங்களுக்கு எல்லாமே சேம் ப்ரைஸில் வரும். நிறைய டிஃப்ரெண்ட் செயின்ஸ் வந்து இருக்குது. ஸோ அது எல்லாமே நான் உங்களுக்கு காமிக்கிறேன். நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி செயின் கூட செப்பரேட்டாக, அதாவது செயின் சேஞ்ச் பண்ணிக்கலாம். எந்த டாலர்ஸ் வேணாலும் எந்த செயின் கூட வேணாலும் நீங்கள் வந்து சேஞ்ச் பண்ணிக்கலாம். So super quality and super ஃபினிஷிங்கில் வருது. ரொம்ப ரொம்ப ப்ரிட்டியான டாலர் செயின், ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. அண்ட் செயின் வந்து இந்த type twenty four twenty six இன்ச்சஸில் dollar chains twenty six இன்ச்சஸில் உங்களுக்கு வந்துடும். இதோட ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் மென்ஷன் பண்ணுறேங்க. வேணுங்கிறவங்க ப்ரைஸோட ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயரி பண்ணிவிட்டு ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஆக்சுவலாக அந்த செயின் காஸ்ட் மட்டுமே வந்து உங்களுக்கு I think seven ஃபிஃப்டிக்கு கொடுத்துருப்போம். ஸோ இதோட ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் இப்போ மென்ஷன் பண்ணுறேன். ரேட் வந்து ஃபுல் செட் உங்களுக்கு nine fifty rupees plus shipping charge. Full ஃபோமிங்கில் தொள்ளாயிரத்தி எண்பது ரூபா, ஷிப்பிங் சார்ஜ் மட்டும் அடிஷ்னலாக. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். டாலர் மட்டுமே உங்களுக்கு ஃபோர் சிக்ஸ்டி ஃபைவ் ருபீஸ்க்கு வரும், நானூற்றறுபத்தஞ்சு ரூபாய்க்கு வரும். சாரி, ஃபோர் நைன்ட்டி நைன் ருபீஸ்க்கு வரும். ஸோ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சேர்த்து இருக்கும்போது ஒரு பெஸ்ட் ஆஃபரில் வரும். Nine fifty rupees plus shipping charge. And என்னென்ன பேட்டர்ன்ஸ் இருக்குது, மீன் என்னென்ன கலர் காம்பினேஷன்ஸ் இருக்குது, என்னென்ன செயின்ஸ் இருக்குன்னு நான் உங்களுக்கு காமிச்சிடுறேன். அடுத்து நைன் ஃபிஃப்டி ருபீஸில் red and white colour A D stones, சென்ட்ரா மட்டும் உங்களுக்கு ரூபி கலர் ஸ்டோன்ஸ் வருது. செயின் வந்து உங்களுக்கு ஹார்ட் பேட்டர்ன்ஸில் வருது. ப்ரைஸ் காஸ்ட் வந்து nine fifty rupees plus shipping charge, தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா, கொரியர் சார்ஜ் வந்து எக்ஸ்ட்ரா. அண்ட் வந்து உங்களுக்கு இதில் ஃபுல் ஒயிட்டுமே அவைலபிள். இதில் வந்து உங்களுக்கு எஸ் பேட்டர்ன் செயின் வருது. இதோட ரேட்மே nine fifty rupees plus shipping charge, தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா, கொரியர் சார்ஜ் வந்து எக்ஸ்ட்ரா. ஸோ இதுவுமே வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அண்ட் அடுத்து வந்து full ruby stones, full ruby இதுலேயுமே உங்களுக்கு ஹார்ட் பேட்டர்ன் செயின் கொடுத்துருக்காங்க. ரொம்ப ப்ரிட்டியாக இருக்குது. Same cost nine fifty plus shipping charge, தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா, கொரியர் சார்ஜ் அடிஷ்னலாக வருது. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து ஒரு சூப்பரான லாவெண்டர் கலர், கத்திரிப்பு கலரில் சூப்பராக இருக்குது. இது கூட லை அது உங்களுக்கு ஒயிட் மாதிரி தெரியும், பட் இது வந்து lavender colour. Same rate nine fifty rupees plus shipping charge. Chain வந்து உங்களுக்கு இந்த எஸ் வித் ஓப்பனில் கொடுத்துருக்காங்க. ரொம்ப ரொம்ப ப்ரிட்டியாக இருக்குது. ஸோ வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். Nine fifty plus shipping charge. Super finishing and சூப்பரான quality. Nine fifty plus shipping charge. And அடுத்து வந்து ஃபுல் எமரால்டு, Full emerald A D ஸ்டோன்ஸில் nine fifty rupees plus shipping charge. தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா கொரியர் சார்ஜ் அடிஷ்னலாக. அடுத்து வந்து பிளாக், இதில் வந்து உங்களுக்கு S pattern chain nine fifty rupees plus shipping charge. Same வந்து கோல்டில் இருக்க மாதிரி தான் இருக்கும் உங்களுக்கு செயின். டுவெண்ட்டி சிக்ஸ் இன்ச்சஸில் வருது. நைன் ஃபிஃப்டி ப்ளஸ் ஷிப்பிங், தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா கொரியர் சார்ஜ் மட்டும் அடிஷ்னலாக. டோட்டலி வந்து two three four five seven colour combinations வந்து அவைலபிலிட்டி இருக்குது. ஈச் வந்து nine fifty rupees plus shipping charge. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு தென் என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அண்ட் பேக் சைட் ஒர்க்லாம் கூட பார்த்தீங்கன்னா அப்படியே உங்களுக்கு கோல்டில் வர மாதிரி தான் கொடுத்துருப்பாங்க. சூப்பராக இருக்குது பாலிஷ். அண்ட் இந்த regular use six months guarantee, ரீபாலிஷுமே உண்டுங்க. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. அடுத்துமே வந்து ஒரு பியூட்டிஃபுல்லான டாலர் செயின். இதில் வந்து உங்களுக்கு full white and full ruby and வந்து உங்களுக்கு full white and full ruby காம்பினேஷன்ஸில் வருது. சாரி, இண்டிவிஜுவலாக வருது. ஃபுல் ஒயிட்டு ஃபுல் ரூபியில். ஸோ பென்னட் சூப்பராக இருக்குது, கோல்டு மாதிரி இருக்குது பாருங்கள். ஷைனிங் ஒர்க்ஸ் எல்லாமே. செயின்மே வந்து உங்களுக்கு ஃபோமிங் செயின், செயினும் ஃபோமிங் அண்ட் டாலரும் ஃபோமிங்கில் வருது. இதோட ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் மென்ஷன் பண்ணுறேன். வேணுங்கிறவங்க ப்ரைஸோட ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம், அந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இது வந்து இந்த செயின் வந்து கொஞ்சம் தின்னாக வரும். இது வந்து ஃபோமிங் செயின். ஒயிட் கலர் வேணுங்கிறவங்க ஒயிட் கலர் வந்து நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். ரேட் வந்து உங்களுக்கு செயின் மட்டுமே வந்து I think six ஃபிஃப்டிக்கு கொடுத்துருப்போம். ஸோ ரேட் வந்து eight fifty rupees plus shipping வருது. ஃபோமிங் டாலர் செயின் எட்நூற்றம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸில். ஸோ வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. Eight fifty plus shipping. And இதிலே உங்களுக்கு ரூபி வேணாலும் ரூபியுமே நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. Same price cost eight fifty plus shipping charge, எட்நூற்றம்பது ரூபா கொரியர் சார்ஜ் அடிஷ்னலாக. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது எல்லாமே மேக்கிங்கில் இருக்குது. Full full stock available. கலருக்கு டுவெண்ட்டி ஃபைவ் பீசஸ் வந்து அவைலபிலிட்டி இருக்குது. சாரி, வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு புக் பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு கலருக்குமே இருபத்தஞ்சி பீசஸ் வந்து அவைலபிள். செயின்மே செப்பரேட்டாக வாங்கிக்கலாம். செயினோட rate six ninety nine rupees வரும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஃபோமிங் டாலர் செயின் தான். இது வந்து கொஞ்சம் ஷார்ட், எயிட்டீன் இன்ச்சஸில் வரும். எயிட்டீன் இன்ச்சஸ் ஷார்ட் செயின் மாதிரி போட்டுக்கலாம், லாங்காக கூட போட்டுக்கலாம். இந்த பேட்டர்ன்ஸ் ஹார்ட் பேட்டர்னில் சூப்பராக இருக்குது. இது ஃபுல் ஏடி ஸ்டோன்ஸில் வருது உங்களுக்கு. டாலர் மட்டும் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தனியாக எடுத்திங்கன்னா உங்களுக்கு டூ ஃபிஃப்டி ருபீஸ் வரும். Dollar with chain. Price details mention பண்ணுறேன். வேணுங்கிறவங்க ப்ரைஸோட ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம், அந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணிட்டு உங்களோட ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ரேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபோர் நைன்ட்டி நைன் ருபீஸ் வரும். Four double nine plus shipping charge. சூப்பராக இருக்கும். கழுத்தில் வேர் பண்ணால் அப்படியே கோல்டு லுக்கில் உங்களுக்கு வரும். Four double nine plus shipping charge. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. Four ninety nine plus shipping, நானூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா. கொரியர் சார்ஜ் மட்டும் எக்ஸ்ட்ரா வருது. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. எயிட்டீன் இன்ச்சஸ் செயின், எயிட்டீன் இன்ச்சஸில் உங்களுக்கு வரும்.
அடுத்து ஒரு பியூட்டிஃபுல்லான டாலர் செயின். இது வந்து மைக்ரோவில் வருது. டாலர் வந்து உங்களுக்கு ஐம்பொனில் வரும். நான் ஷார்ட்டில் போட்டிருப்பேன். சூப்பராக இருக்குது இது. இது வந்து உங்களுக்கு இன்ச்சஸ் வந்து பார்த்தீங்கன்னா எயிட்டீன் இன்ச்சஸ். ஸோ இன்க்ளூடிங் டாலரோட உங்களுக்கு டுவெண்ட்டி இன்ச்சஸ் வந்துடும். ரேட் வந்து four eighty rupees plus shipping charge. நானூற்றி எண்பது ரூபா கொரியர் சார்ஜ் அடிஷ்னலாக. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். Four eighty plus shipping charge. சூப்பராக இருக்குது. தங்கத்தில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி வருது. அண்ட் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது. ஸோ வேர் பண்ணால் ரொம்ப அழகாக இருக்கும். Four eighty rupees plus shipping charge. Red and white colour stones காம்பினேஷன்ஸில் கொடுத்துருக்காங்க. அடுத்துமே நம்ம வந்து ஒரு சில மைக்ரோ பிளேட்டட் செயின்ஸ் பார்க்கலாம். அண்ட் அடுத்து வந்து பார்க்குறது நல்ல ஒரு சூப்பரான பியூட்டிஃபுல்லான heart pattern A D dollar chain. ரொம்ப ரொம்ப ப்ரிட்டியாக இருக்குது. சூப்பராக இருக்குது. இனிமேல் அப்படியே பார்க்குறதுக்கு உங்களுக்கு கோல்டு லுக்கில் வரும். ஃபினிஷிங் வந்து சூப்பராக இருக்குது. செயின் வந்து உங்களுக்கு மைக்ரோவில் வருது. செயினோட இன்ச்சஸ் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸில் வரும். டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் செயின் நல்ல லாங். இதோட விலை வந்து மென்ஷன் பண்ணுறேன். வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க வித் ப்ரைஸஸோட. லைக் நம்ம டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் வேணுன்றவங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஷார்ட்டில் வேணாலும் நீங்கள் மிக்ஸ் பண்ணி வாங்கிக்கலாம். அதுக்கேற்ற மாதிரி ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் வரும். இதில் வந்து உங்களுக்கு ரெட் அண்ட் ஒயிட் அண்ட் வந்து ஃபுல் ஒயிட் ரெண்டு மூணு கலர்ஸ் காம்பினேஷன்ஸ் அவைலபிலிட்டி இருக்குது. இதோட டீட்டெயில்ஸ் மென்ஷன் பண்ணுறாங்க. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க வித் ப்ரைஸஸோட. எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணிவிட்டு ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். டூ கலர்ஸ் மட்டும் நான் உங்களுக்கு வச்சு காமிக்கிறேன். ரெண்டு கலர் மட்டும் வச்சு காமிக்கிறேன். Red and white colour combination. Price details வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டாலர் மட்டும் வந்து உங்களுக்கு டூ ஹண்ட்ரட் வரும். செயின் வந்து ஃபோர் ஃபிஃப்டி ருபீஸ் வரும். ஆல்மோஸ்ட் சிக்ஸ் ஃபிஃப்டி ருபீஸ் சேர்த்து வாங்கும்போது. இதோட ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு five fifty rupees plus shipping charge வருது. சேர்த்து வந்து ஐநூற்றம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு என்கொயரி பண்ணிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. Five five zero plus shipping charge. சூப்பராக இருக்குது, பியூட்டிஃபுல்லாக இருக்குது, கோல்டு மாதிரி இருக்குது. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு மறக்காம வீடியோ லிங்கை ஷேர் பண்ணுங்கள். சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வாட்ச் பண்ணிட்டுருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் கூடவே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய டெய்லி அப்டேட்ஸ்க்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு உடனுக்குடனே ரிசீவ் ஆகும். Thank you for வாட்சிங். மீண்டும் அடுத்து சூப்பரான ஒரு வீடியோ நம்ம பார்க்கலாம். Thank you so much.